சர்வ சித்தி விநாயகனே சரணம்.
நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தின்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது, நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், நாதரக்கிடத்துக்கு தாம், தென்னாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடது, தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு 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 தயதரக்கிடத்துக்கு தயதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு தாதரக்கிடத்துக்கு.
அன்பும் பண்பும் அறிவும் நிறைந்த உயிருக்கு உயிரான ரசிகர்களே, நேயர்களே, புது கதையுடைய முதல் காட்சியை பார்த்தீங்க. ஸோ சிவராமன்ஸ் நோஸ் புக்குக்கு என்ன இது கொடுக்கலாம், சிம்பிள் கொடுக்கலாம்னு யோசிக்கிற போது ஆப்பிள் ஐபோனுக்கு கடிச்சு அப்படியே ஒரு துண்டை போட்டு ஒரு வெட்டி இருக்கிற மாதிரி இருக்குமே ஆப்பிள், அது மாதிரி இவங்க என்ன பண்றாங்க, ஒரு நோஸை போடுறாங்க. அழகான பெண்ணின் மூக்கை போட்டு அதுல 8 கல் பேசரி மாதிரி ஒரு ஜம்முன்னு ப்ளூ ஜாகர் பல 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 பலன்னு ஜொலிக்கிற மாதிரி வைர மூக்கத்தையை போட்டு இதுதான் எங்களுடைய சிம்பல் அப்படின்னு போட ஒரு சுப தினத்தில் நோஸ் புக்கை வெளியே விட அவ்வளவுதான். பார்த்தா 1731 பேர் ஒரே நைட்ல மெம்பர்ஷிப்பு. இதுக்கெல்லாம் ஃபீஸ் உண்டான்னு கேட்க, ஃபீஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, சும்மா ஒரு $2 கம்பெனி செலவுக்காக சும்மா ஜிகே புத்திசாலியாச்சே சொல்ல, டான் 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 $2 தானே, ஆஃப்டர் ஆல் $2 அமெரிக்கன் என்னப்பா இது அப்படின்ட்டு கியூரியாசிட்டியில் ஒரு இன்னும் ஒரு 5000 6000 பேர் சேர ஒரு வாரம் 10 நாள் கூப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு 30,000 பேர் சேர்ந்துட்டாங்க. அண்டு $2 ஈஸியாக அனுப்புகிறாங்க. பணம் குவியுது, ஆச்சரியமா இருக்கு. அண்டு சில பேர் பிரச்சனைகள்லாம் எழுத இது பண்ண அந்த சைக்கியாட்ரிஸ்ட் தம்பதிகள் அழகாக பதில கொடுக்க, அதுக்கு முன்னாடி இவர் சிவராமன்ட்ட வந்து நம்ம ஜிகே சார், உங்க லைஃபில் நடந்த முக்கியமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் ஞாபகப்படுத்தி சொல்லுங்க சார், போட்டு அதை நீங்க சால்வ் பண்ண மாதிரியும் காட்டுங்க, ஸோ that உங்களுக்கு ஒரு இதாக இருக்கும், அது பார்த்தாக்கா ஆகா இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க இந்த அப்படின்ட்டு இவர் நைட் ஃபுல்லாக யோசிச்சு யோசிச்சு இவர் வாழ்க்கையில் நடந்த சில பிரச்சனைகள் எல்லாம் போட்டு விட்டு அதை இவரே எப்படி புத்திசாலித்தனமாக சால்வ் பண்ணாருங்கிறதை சொல்ல அது சூப்பர் ஹிட் ஆக சைக்கியாட்ரிஸ்டே மிரண்டு போய், யாருப்பா இவர் தான் சார் கம்பெனியோட சி, அவரே இவ்வளவு புத்திசாலியா இருக்காரு, பரவாயில்லையே, வெரி குட், எங்களுக்கே அட்வைஸ் பண்ணலாம் போல் இருக்கே அவர்னு சொல்ல சந்தோஷமாக கம்பெனி கிடுகிடு கிடு கிடு லட்சக்கணக்கில் ஓட மோகனுக்கு ஒன்றும் புரியல. ஜிகே என்னப்பா பண்ற? இல்லப்பா உங்க அப்பா பாவம் ஏதாவது சாதிக்கணும் ஆசைப்படுறாரு, அவருக்கு ஹெல்ப் பண்றேன். சாதாரண சாதனை இல்லப்பா, அது பெரிய சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட சித்ரா அடே பரவாயில்லையே, எனக்கு இருக்கிற பிரச்சனையை கூட மாமாட்ட போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம் போல் இருக்கேன்னு சொல்லி, உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு மோகனை கேட்க, மோகன் தான் பிரச்சனை, வேற என்ன, அவருடைய பையனே எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி அவ தமாஷ் பண்ண உடனே நம்ம சிவராமனுடைய ஒய்ஃப் என்னடா பண்றாரு உங்க அப்பா அப்படின்னு கேட்க, அம்மா ஊர்வலத்துல கல்யாணம் ஆனவனோட பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றாரு. ஆமா போருமே, கல்யாணம் ஆனவன் பிரச்சனையை இவர் சால்வ் பண்றாரா? அவருடைய கல்யாண பிரச்சனையை சால்வ் பண்ண தெரியாத மனுஷன் ஊருக்கெல்லாம் என்னத்தை பண்ணி கிழிச்சிட போறாரு அப்படின்னு நான் சொல்லி, அங்க என்னடா மெம்பர்ஷிப் ஏறிக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சத்துக்கு மேல அவ்வளவு பேருக்கு பிரச்சனை போல் இருக்கு. நம்ம இந்தியர்கள் மட்டும் இல்லாம வெளிநாட்டுல வாழற பலர், பிளஸ் முல்லாத வந்து நம்ம ஜிகே பிசினஸ் இதுல அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கும் போட்டு விட குவியுது. எனக்கு இந்த பிரச்சனை, உனக்கு இந்த பிரச்சனை. ஒருத்தன் பன்னி வளர்க்கறது கூடாதுன்னு ஒய்ஃப் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றா சார் அப்படின்னா, ஐயோ ஏன்பா அப்படின்னு கேட்டா, பன்னி எப்பவும் 12 குட்டி 14 குட்டி போடும், சோ பன்னி பெருகிடும் ரொம்ப. சரி பன்னி வேண்டாம், பன்னி வளர்க்கட்டுமான்னு கேட்டேன். என்னது பன்னியா? அதாம்மா மொசல். ஓ அந்த பன்னியா, அட ஃபன்னி ஃபெலோ, அதுவும் அதே மாதிரி தான் 10-15 குட்டிகளை போட்டுருண்டா மடையா. உனக்கு வேணும்னா ஒண்ணு பண்ணு, ஒரே ஒரு மாடு வாங்கி கண்ணுக்குட்டி ஒன்னே ஒண்ணுதான் போடும், பாலை கரை டெய்லி நல்ல காஃபி போட்டு தரேன்னு சொல்றா சார். இதை எப்படி சார் சால்வ் பண்றதுன்னு சொல்ல கொடுத்தார் அவர் ஒரு ஐடியா, சூப்பர் ஐடியா. என்ன ஐடியா மறந்து போயிடுத்தே, ஞாபகம் இல்லையே. ஏன்னா because லட்சக்கணக்கில் வருது பதில். அந்த மாதிரி சூப்பரா சூப்பரா போக பணம் வேற குவியுது. ஆச்சரியம். திடீர்னு ஃபீல்ட்ல சிவராமன் வந்துட்டாரு. பில் கேட்ஸே ஃபோன் பண்ணி ஃபேஸ்புக்கு இப்ப நோஸ் புக்கு அதை நான் வாங்கிக்கிட்டோமெல்லாம் கேட்க ஜிகே அசந்து போய், சிவராமன் சார் என்ன சார் பண்ண போறீங்க, பணத்தெல்லாம் சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போக முடியுமா, இன்னும் 30 வருஷம் நீங்க இருக்கணும் சார் நான் சொல்லி ஒரே குஷி குஷி குஷி. இவ்வளவு நல்லா திடீர்னு ஒரு 7-8 மாசத்துக்குள்ள இவ்வளவு பெரிய லெவலுக்கு நோஸ் புக் கம்பெனி வந்த உடனே ஆச்சரியமா போக எல்லாரும் மிரண்டு போய், அதாவது அந்த வீட்டில் வரவங்கெல்லாம் ஹலோ சார் அங்கிள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டவங்கெல்லாம் ஓடி வந்து, சிவராமன் அங்கிள் கங்க்ராச்சுலேஷன்ஸ், பிரமாதமா ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு பிச்சு உதறிட்டீங்களே, இவ்வளவு டேலண்ட்ஸ் இருக்குன்னு தெரியாது சார், நான் கூட வேலையை விட்டு உங்க கம்பெனிக்கு வரேன், ஏதாவது கொஞ்சம் பார்த்து சம்பளம் போட்டு தரு அப்படின்லாம் கேட்க ஆரம்பிக்க இவருக்கு தலையை சுத்துது. ஏன்னா எங்க பார்த்தாலும் நோஸ் புக் நோஸ் புக் அவன் மூக்க சொரிஞ்சுட்டு அந்த ப்ளூ ஜாக்கெட் டைமண்ட் இதை போட்டிருக்க வச்சு பிரமாதமா போயிட்டு இருக்கு. இவர் ஒண்ணுமே பப்ளிசிட்டி கூட அவங்க கொடுக்குறாங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா வந்து நோஸ் புக்குக்கு வாப்பா, மேரிடு பீப்புள் எல்லாம் வாங்க, உங்க பிரச்சனையெல்லாம் தீக்கிறதுக்கு வந்து விட்டுது, விமோசனம் கிடைச்சிடும் உங்களுக்கு, கடவுளா பார்த்து ஒருத்தர் அனுப்பிச்சிருக்காரு சிவராமன் சிவராமன். ஒரே ஆச்சரியம். பொண்டாட்டிக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது, என்னடா சொல்றாரு அப்படின்னுட்டு.
கடைசியில் ஒரு தடவை ஓப்பனாக இவர் வந்து, என் லைஃப்பில் எனக்கு வாழ்க்கை சரியாக அமையாதனால இந்த மாதிரி பிரச்சனைகளை மற்றவங்க நிறைய பேர் ஃபேஸ் பண்ணாங்கன்னா அப்படிங்கிற மாதிரி ஒரு மடல் ஒன்று ஜிகேவோட டிஸ்கஸ் பண்ணி இந்த மாதிரி ஒன்று போவோம் சார், இது இன்னும் ஒரு கோடி மெம்பர்ஸ் தந்துடுவாங்க சார் அப்படிலாம் சொல்லி அவனும் போட்டு விட்டுட்டான். இந்த நேரத்தில் ஒரு லெட்டர் அவருக்குடைய சிவராமனுடைய நம்பருக்கு பர்சனல் கான்ஃபிடென்ஷியல் போட்டு ஒன்று வருது. உங்கள் நம்பரை தேடி பிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன். அண்ட் எப்படியோ கடைசியில் கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புகிறேன். நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிற நோஸ் புக்கை ரெகுலராக பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு பல விஷயங்கள் பிடிச்சிருக்கு. ஆனால் ரொம்ப கோபமாக இருக்கு உங்கள் பேரில். என்னது அப்படின்னு ஒரு ஷாக்காக, ஏன் கோபம் என்னென்ன யோசிக்கிறீங்களா? ஏன்னா இதை எழுதுறது ஒரு இந்த காலத்து ஆம்பளை நினைச்சீங்கன்னா நீங்க அதிபுத்திசாலி இல்லை, முட்டாள். இது எழுதுவது ஒரு பெண், 58 வயசு. நீங்க ஏன் ஒரு கண்ணில் வெண்ண இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பு வச்சுட்டு அலையிறீங்க? என்ன பண்ணியிருக்கணும் நீங்க? பெண்களுக்கு கல்யாணமாகி வருத்தமாக இருக்கிறவங்க, மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் இல்லையா? பெண்களுக்காக அவங்களுடைய மேரிட் லைஃப் பிரச்சனைகளை தீர்க்கணும்னு தோணலையா அவங்களுக்கு? எல்லா ஹியூமன் பீயிங்ஸும் நல்லா இருக்கணும்னு நினைக்காம ஆண்கள் மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா என்ன அர்த்தம்? பெண்களும் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? இப்ப நான் இதை ஆரம்பிக்கணும்னு நினைச்சா உடனே காப்பி ரைட் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வந்து சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு போயிடுவீங்க. So I am very very unhappy. உடனடியாக பெண்களுக்கு ஒன்று ஆரம்பிங்க நீங்க அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லி, உங்களை மிகவும் விரும்பும் வளர்மதி அப்படின்னு கையெழுத்து முத்து முத்தா. அட இது என்னப்பா இது, பரவாயில்லையே, இந்த அம்மா சொல்றது கரெக்டு தானே, இந்த அம்மாவுக்கும் பிரச்சனை இருக்கு போல் இருக்கு மேரிட் லைஃப்ல, அவங்களுக்கு ஒரு தனி குடும்பம்லாம் இருக்கு போல் இருக்கு, இவருக்கு இருக்கிற மாதிரியே குடும்பம். பட் அவங்க எங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண இது பண்ண எங்களுக்கு யாருமே நீங்க வந்து முன் வரலையே, ஏன் ஆம்பளைங்களுக்கு மட்டும்? அண்ட் இதை வந்து நீங்க ரிஜிஸ்டர்லாம் பண்ணி வச்சுட்டீங்க. இப்போ நான் நோட்ஸ் புக்குன்னு ஆரம்பிக்க முடியாது, இல்லைன்னா வேற ஏதாவது புக்குன்னு போட்டு பெண்களுக்குன்னு போட்டால் எங்களை பார்த்து காப்பி அடிச்சிட்டீங்கன்னு சொல்லி கேஸை போடுவீங்க, அதனால இது தப்புன்னு சொல்லி ரெண்டு பேரும் உடனே இவரு, அம்மா என் கண்ணை திறந்து விட்டீர்கள் நீங்க, வளர்மதி என்ற பௌர்ணமியே அப்படின்னு எழுதுறாரு. என்னது பௌர்ணமி? ஆமா வளர்மதி, உங்க மதி இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குது, இன்னும் இந்த மாதிரி லேடிஸ் பிரச்சனை எல்லாம் மேரிடு பிரச்சனை எல்லாம் போடுறோம் வைக்கிறோம்னாக்க நீங்க வளர்ந்து அப்படியே பௌர்ணமி மாதிரி ஜொலிக்க போறீங்க அது இதுன்னு இவர் வந்து சோப் போட அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சி போக ரெண்டு பேரும் ஒரு நாளைக்கு 7-8 தடவை மெசேஜ் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு நடுராத்திரி 12 மணிக்கு ஒரு மெசேஜ் இவர் தட்டி விட, அந்த அம்மா தட்டி விட, அவ்வளவுதான், ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு இவருக்கு அந்த வளர்மதி மேல. ச்சே, ஜாடிக்கேத்த முடி போல எவ்வளவு நம்ம கூட ஃப்ரெண்ட்லியா நல்லா இருக்காங்க, நம்ம சொல்றதெல்லாம் கரெக்டா புரிஞ்சுக்கிறாங்க, வைக்கிறாங்க, இந்த மாதிரினா இருக்கணும். ச்சே, நமக்கு வந்த வாழ்க்கை அந்த மாதிரி அமையலையேன்னு நினைக்க அந்த அம்மா இதை ஓப்பனா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடடா, சி நீங்களும் நானும் 7 ஜென்மம் கல்யாணமாகி ஒன்னா இருந்திருக்கோம் போல் இருக்கு, அதனாலதான் இந்த அளவுக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் ஒரு ஈர்ப்பு வந்திருக்கு, அதே நேரத்தில் புரிஞ்சுக்கிறோம். ச்சே பாருங்க, கடவுள் வஞ்சனை பண்ணிட்டாரு அப்படிங்கிற போது இவர் சும்மா தமாஷா, even now it's not too late அப்படின்னு சொல்ல, டன் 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 ஒரு விபரீத எண்ணம் இவர் மனதில் வருது. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு வாழ்க்கைக்குள்ள சந்தோஷமாக நம்மளை புரிஞ்சுக்கிட்ட ஒருத்தரோட வாழ்ந்தா என்ன, இங்க எவ்வளவோ விஷயங்கள் நமக்கு நடக்கிறது நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்க, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக சிவராமனுக்கும் வளர்மதிக்கும் மெசேஜ் மூலமாக ஒரு ஈர்ப்பு வளருது வளருது வளருது, பௌர்ணமி லெவலுக்கு போயிடுது. அதாவது ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை அமாவாசையாக இருந்தது. கொஞ்சம் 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 கொஞ்சமாக தேய்பிறை பிறையிலிருந்து வளர்பிறைக்கு வந்து அப்படியே பௌர்ணமி லெவலுக்கு போகிற நேரத்துக்குள்ள ஒரு 6-7 மாசத்துக்குள்ள அவங்களுக்கு இணைந்து இருக்கணுங்கிற எண்ணம் வந்துருது. இது ரைட்டு தப்பு இந்த ஆர்குமெண்ட்டுக்கு நான் வரலை. மனித மனம் விபரீதமாக பல விஷயங்களை சில சமயம் எண்ணும், நடக்கும் நடக்காது அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பலர் ஆர் சிலர் இதை மாதிரிலாம் முயற்சிகள் செய்திருக்காங்கிறது எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த கதையை தைரியமாக சொல்கிறேன். ஸோ ரெண்டு பேரும் 6 hours drive தான். அதாவது இவர் இருக்கிற ஊருக்கும் நம்ம வளர்மதி பௌர்ணமி அம்மா இருக்கிற ஊருக்கும் 6 மணி நேரம் டிரைவ் தான். ரெண்டு பேரும் மீட் பண்ணலாம் ஈஸியா. ஆனால் அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, இவருக்கு ஒரு குடும்பம் இருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம ரெண்டு பேரும் இப்படியே யோசிக்கிற போது, சரி மனசு விட்டு நம்ம ஒரு தடவை பேசணும், நேரில் நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்ல, ஓகே எப்படி பண்ணலாம்னு கேட்க இவர் சொல்றாரு, இது பாரு எனக்கு இந்த கெசினோக்கு 2-3 தடவை போனேன், ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மிஷின்ல காசு போட்டு டிங் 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 சத்தம் வந்து வருது போறது. ஸோ கொஞ்ச நாள் கெசினோவில் ஜாலியாக ஒரு 2 hours உட்காந்து விளையாடிட்டு அங்கேருந்து நம்ம ஒரு பார்க்கோ இல்லைனா பீச் ஓரமாக போய் உட்காந்து ஜாலியாக ஒரு 2 hours ஃபியூச்சரை பற்றி பேசலாமே, என்ன பண்ண முடியும் எப்படின்னு யோசிக்கலாம். இதில் வந்து யாருக்கும் நம்ம ஃபேமிலிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது, அதே மாதிரி பௌர்ணமி ஃபேமிலிக்கும் கெட்ட பேர் வந்துடக்கூடாது, ஜாக்கிரதையாக டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, முள்ளு மேலே சேலையை போட்டோம் கிழியாமல் எடுக்கணுங்கிறீங்க அவ்வளோதானே, சரி ஓகே ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, நான் கார் ஓட்டுறேன் இந்த ஊரில், அதனால டிரைவ் பண்ணிட்டு வந்துடுவேன், நீங்கள் எப்படி வருவீங்க, ஒன்றும் கவலைப்படாத, இப்போ பல விஷயங்கள் நமக்கு ஒன்றா நடக்குது, நான் அங்கிருந்து ஒரு லிமோவை இது பண்ணி, ஏன்னா நமக்கு கையில் தான் சில்லறை வந்துருச்சே, இனிமே என்ன கவலை, லிமோவை எடுத்துக்கிட்டு சர்ன்னு வரேன், நீ அங்கிருந்து சர்ன்னு வா, ஆனால் லிமோ இந்த ஊர் நீ எந்த ஊர்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசுகிற போது வைக்கிற போது அந்த ஊருக்கு நேராக போகிறதுக்கு இவங்க ஊர்லேருந்து வழி இல்லை, பேக் ரோடு வழியாக தான் போக வேண்டியிருக்கு. பேக் ரோடு வழியாக போகிறதுன்னா ஹைவே இல்லை. ஹைவே இல்லைனால இவங்க ஒரு கார் லெஃப்டில் போனால் இன்னொரு கார் ரைட்டில் வரும். இந்த மாதிரி எதிர எதிர கார் வரக்கூடிய கட்டாயம். ஸோ ஒரு சுபயோக சுபதனத்தில் இவர் இங்கிருந்து கிளம்பி ஒரு பிஸ்னஸ் விஷயமா வெளியே போயிட்டு சொல்லிட்டு வீட்டில் நைஸாக கிளம்பிடுறாரு. அந்த அம்மா காரை ஓட்டு வராங்க, போகிறாங்க. இப்போ கடவுள் தன் வேலையை காட்டி விடுகிறார். இவர் ஒரு லிமோசினில் சும்மா ஸ்டைலாக கோட்டு சூட்டெல்லாம் அது சரி சரி என்ன மாதிரி பர்சனாலிட்டியோட சர்ன்னு போக ஒரு 3 மணி நேரம் டிரைவு போயாச்சு. அந்த அம்மா அவங்களுக்கு வந்து 3-3.5 அவர் தான் டிரைவு. வராங்க போகிறாங்க, எதிரெதிர வரும்போது திடீர்னு இந்த லிமோ காரில் டயர் கயண்டு சர்ன்னு ஓடுது. அந்த ஏற்ற மாதிரி வந்த காரை பயந்து நடுங்கி போய் அவங்க வேற பக்கமாக திருப்ப போக ரெண்டு காரும் டமால். 4 லட்சுமி பாம் 4 ஆட்டம் பாம் சேர்ந்து வெடிச்சா என்ன சத்தம் வருமோ அந்த சத்தம். ரெண்டு காரும் கோவிந்தாகி உள்ள இருந்த ரெண்டு பேரும் கூழா நசுங்கி விட்டார்கள். அதில் ஒருவர் சிவராமன், அவங்க இடிச்ச கார் வளர்மதி என்ற பௌர்ணமியை ஒட்டி வந்த கார். ஆக மொத்தத்தில் man proposes, God disposes. God's will, கடவுள் சித்தம் இதுதான். அப்படியாக அந்த விபரீத எண்ணத்திற்கு கடவுள் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இந்த குடும்பத்துக்கும் எந்த கெட்ட பேரும் இல்லாம அந்த குடும்பத்துக்கும் எந்த கெட்ட பேரும் இல்லாம கதையை முடித்து விட்டார். நம்ம என்ன கதை எழுதுறது? கடவுளோட கணக்கும் கடவுள் கதையை முடிக்கிறதும் நம்ம கையிலையா இருக்கு. கதை முற்றும். அடுத்த கதையில் சந்திப்போம். உங்கள் அன்பன் Atlanta Ganesh. நன்றி, வணக்கம். Thank you.